வணக்கம். என்னுடைய பேர் டாக்டர் சுப்பிரமணியன் கல்யாணராமன். நான் குழந்தைங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணுற நியூரோ சர்ஜன். இந்த குழந்தைங்க நம்ம வளர்க்கும் போது என்ன செய்கிறோன்னா, சின்ன குழந்தைங்களா இருக்கும்போதே கையில் செல்ஃபோன் கொடுத்துட்றோம். இந்த செல்ஃபோன்றது வந்து நிறையா லைட் எமிட்டிங் டயோடுன்னு சொல்லிட்டு உள்ள எல்இடி லைட் இருக்குது. ரொம்ப பிரகாசமான லைட்டு. நம்மளே செல்ஃபோனை பார்க்கும்போது அது ரொம்ப பிரகாசமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம லைட்டு கம்மி பண்ணிக்கிறோம். ஆனால் குழந்தைங்க கையில் கொடுக்கும்போது என்ன செய்கிறோம், அதுங்க அழாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக படம் போட்டு விட்டு நல்ல பிரைட்டாக லைட்டு போட்டு கொடுத்துட்றோம். அந்த குழந்தைங்களுக்கு அந்த லைட்டு கண்ணுக்குள்ளே போய் கண்ணு நரம்பு அஃபெக்ட் ஆகி லென்ஸும் வளர்கிற லென்ஸு, கண்ணுக்குள்ளே இருக்கிற நரம்பும் வளர்கிற நரம்பு, அது பவர் தாங்க முடியாமல் கொஞ்சம் டல்லாகி போய் சின்ன குழந்தைங்களே கண்ணாடி போட ஆரம்பிச்சிடுறாங்க. ரெண்டாவது காரணம் என்னென்னா, அம்மா வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது, கருவாக இருக்கும்போது அம்மா நிறையா வைட்டமின் சத்து, வைட்டமின் ஏ சத்து, பி சத்து இதெல்லாம் சாப்பிட்ருந்தாங்கன்னா அந்த கரு நல்லா வளரும், கண் பார்வையெல்லாம் நல்லா தெரியும் கருவுக்கு. இது ரெண்டு காரணம் தான் மெயினான காரணம். ரெண்டுமே நம்மளால் தவிர்க்க முடியக்கூடிய காரணம். சத்தும் நல்லா சாப்பிடணும், காய்கறிகள், டாக்டர் சொல்கிற மாத்திரை மருந்துகள், அப்புறம் குழந்தை பிறந்த பிறகு கையில் செல்ஃபோன் கொடுக்கக்கூடாது. இந்த ஒரு லைட்டை தவிர my microwave radiation அப்படின்னு சொல்லுவாங்க செல்ஃபோன்லேருந்து. குழந்தைங்கள்லாம் அம்மா மாதிரியே காதுலையே செல்ஃபோனை வச்சுக்கிட்டு பேசுகிறாப்புல பாசாங்கம் பண்ணிகிட்ருக்கோம், கால் வராத போது கூட. நிறையா நீங்கள் பார்த்துருப்பீங்க. செல்ஃபோன் இல்லைனாக்கா குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு அழுது கதறும். உடனே அப்பா அம்மாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தைக்காகவே ஒரு செல்ஃபோன் கையில் கொடுத்துருவாங்க, கார்ட்டூன்லாம் போட்டு இதை பாரு அதை பாரு அப்படின்ட்டு. இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க. ஃபாஸ்ட் வேர்ல்டு அப்படின்னு சொல்கிறோம். இது ரெண்டு பேருமே வீட்டில் இருக்கிறதுல குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு யாரையாவது ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு போய்ட்றாங்க. அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிறதுக்காக அவங்க ஒரு செல்ஃபோனை பார்க்குறாங்க, குழந்தைகிட்ட ஒரு செல்ஃபோனை கொடுத்துட்றாங்க. இதெல்லாம் சின்ன சின்ன காரணங்கள் பெரிய பின்விளைவுகளில் கொண்டு போகுது. கண்ணாடி மட்டும் போடுறது இல்லைங்க, அந்த குழந்தை வளரும்போது அதோடைய மூளை வளர்ச்சி கம்மியாக போய் உள்ளுக்குள்ளே இருக்கிற ஹார்மோன் செக்ரேஷன்லாம் கம்மியாகும், குழந்தை வளர்கிற ஹைட்டு கம்மியாகும், மெமரி பவர் கம்மியாகும். அப்புறமா பதினெட்டு வயசில் வந்து என் குழந்தைக்கு இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட போய் பிரயோஜனம் இல்லைங்க. முதலேருந்தே நம்ம கண்ட்ரோல் பண்ணால் தான் முடியும். இந்த two G, three G, four G, five G எல்லாம் வந்து டேட்டா ஸ்பீடு தாங்க. நம்ம கதிர்வீச்சுன்னு பார்க்க போனால் ஒவ்வொரு செல்ஃபோன் ப்ரொடக்ஷன்லேயும் நீங்கள் ஒரு ஜிஎஸ்எம் அரேனா டாட் காம் சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் போனீங்கன்னா தலைக்கு எவ்வளோ தூரம் கதிர்வீச்சு வருது, உடம்புக்கு எவ்வளோ தூரம் கதிர்வீச்சு வருது, எத்தனை நேரத்தில் வருது, ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ கதிர்வீச்சு வருது அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க.
சாதாரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபோனில் தான் பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லப்போனால் பிஸ்னஸே செல்ஃபோனில் சில பேருக்கு இருக்கும். அப்படி இருந்தால் ஸ்பீக்கரில் போட்டு கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு பேசுங்க, ஒரு ரெண்டு அடி தள்ளி வச்சுட்டு பேசுங்க. ராத்திரியில் செல்ஃபோன் ஒரு அஞ்சு அடி தள்ளி வச்சுக்கோங்க, சைடில் வச்சுடுங்க. எழுந்து போய் செல்ஃபோனை கேட்குறாப்புல வச்சுக்கோங்க, வைப்ரேஷனில் வச்சுக்கோங்க. காது கிட்ட தான் வச்சு பேசணும் அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு மேலே பேசுறது நல்லது இல்லைங்க. செல்ஃபோன் சில பேர் ஹெட்செட் கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க, ஹெட்செட்லேயும் கதிர்வீச்சு வரும். சில பேர் ப்ளூடூத் வச்சுருப்பாங்க, அதுலேயும் கதிர்வீச்சு வரும். சில பேர் வந்து ஒயர்லெஸ் ஸ்பீக்கர் போட்டு ஸ்பீக்கர் ரூம்னு கம்ப்யூட்டர் வழியாக பேசுவாங்க, அதுலேயும் கதிர்வீச்சு வரும். பட் ஆனால் கொஞ்சம் கம்மியாக வரும். நீங்கள் ஹெட்செட்டு போட்டிங்கன்னா அதே அமௌண்ட்டு தான் கதிர்வீச்சு வரும். ப்ளூடூத்தில் கொஞ்சம் கம்மியாக வரும். கம்ப்யூட்டர் வழியாக பேசுனீங்கன்னா இன்னும் கம்மியாக வரும். ஆனால் ஸ்பீக்கரில் போட்டு பேசுனீங்கன்னா ரொம்பவே நல்லது. இது நான் சொல்கிறது எல்லாமே பெரியவங்களுக்கு. குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் அது வளர்கிற மூளை, அது ரொம்ப ரொம்ப பிஞ்சு வளர்கிற மூளை, அது எதையுமே தாங்காது.